அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு அப்படின்றது இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய நிலையில தற்போது புத்தாண்டு நிகழ்வுகளில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டு பலன் அப்படின்னு வரும்பொழுது 2026வது வருடம் பிறக்க இருக்கக்கூடிய நிலையில இல்லை பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் தனுசு ராசிக்கு இது ஒரு மோசமான ஒரு ஆண்டாகவே பெரும்பாலும் அமைய பெறும் அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்படக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலத்துல பொருளாதார வீழ்ச்சி, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நெருக்கடி அடிக்கடி நீங்க சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நீங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதி உஷாரா செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். மற்ற விஷயங்கள் ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. ஆனா பொருளாதார ரீதியாக நீங்க ரொம்ப சிரமத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனாலையும், ஆரோக்கியம் ரீதியாகவும் சிரமத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த ரெண்டு விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த பிறக்க இருக்கக்கூடிய 2026வது வருடம் தங்களுக்கு அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம
எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம புதிய பண வருவாய் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சேமிப்பு கணிசமாக உயர ஆரம்பிச்சிடும். நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் ஆரோக்கிய விஷயத்துல ஒரு சிறப்பு மேன்மை மிகுந்த காணப்படுவீங்க. நெடுநாளைய நோய் பார்த்தீங்க அப்படின்னா மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் எதிரிகளினுடைய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாய் இருப்பது அவசியமாகிறது. ஏன்னா எதிரிகள் சூழ்ச்சி புரிந்து சில பல விஷயங்கள்ல தங்களை பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதி கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். திடீர் பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. செல்லக்கூடிய பயணங்கள்ல மிகப்பெரிய அளவுல தடை தாமதங்கள் உருவானாலும் செல்லக்கூடிய பயணங்கள் வெற்றி அடையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமான ஒரு விஷயம்தான். அதனால கொஞ்சம் திட்டமிடலோடு இந்த பயணங்கள் செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், செல்லக்கூடிய பயணம் நமக்கு நிச்சயம் வெற்றியை தரும் அப்படின்னா மட்டும் பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் ரொம்ப உஷாரா இருக்க பாருங்க. யாருக்கும் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, பரிந்து பேசுறது, வாக்குறுதி கொடுக்கறது போன்ற விஷயங்களை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா பல நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. கொஞ்சம் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்புல பார்த்தீங்க அப்படின்னா அதிக கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் போன்ற சுப காரியங்கள்ல உங்களுக்கு நல்ல முடிவு எட்டுங்க. நீங்க நினைச்சபடி உங்களுடைய திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பலருக்கும் காதல் கனிந்து வர வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஏற்கனவே காதல்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணத்தில் சென்று முடிவடைவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இருப்பினும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்கலாம். அதனால அரசு தொடர்பான விஷயங்களை கையில எடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் எந்த ஒரு செயலையுமே திட்டமிடலோடு நீங்க செய்யக்கூடிய பட்சத்துல அதே நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்துல பல நன்மைகளை அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் கிரகங்கள் உங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில இருக்க பெற்றாலும் தொழில் வியாபாரத்துல முதலீடு போடுறீங்க, இல்ல தொழிலை வந்து விரைவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல சொந்த இடத்திற்கு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுல பார்க்கும் பொழுது சின்ன சிக்கல்கள் எதிரிகளால உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு முதலீடு போடக்கூடிய உங்களுடைய தொழில் வியாபாரத்துல முதலீடு போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் வந்து ஆன்லைன் வர்த்தகம், ஆன்லைன் மூலமா நீங்க வந்து முதலீடு பண்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் பெரிய தொகைகளை முதலீடுகளாக போடுறத வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் புது வண்டி வாகன சேர்க்கை உருவாகுங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக ராஜ யோகங்கள் வந்து உருவாகலாம். அதாவது சொத்து சுகம் சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே முடியும். வழக்குகளால மனதுல ஒரு அச்ச உணர்வு ஏற்படலாம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா இந்த காலகட்டத்துல சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். எடுத்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உறவினர்களாலோ நண்பர்களாலோ ஆதாயங்கள் உண்டாகலாம். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தங்களுக்கு ஏற்படலாம். வாகனத்துல செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. உத்தியோகத்துல வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பால மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுக்களையும் பெறுவீங்க. சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் சிறப்பாகவே நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு கூடுதலாகவே கிடைக்கப்பெறுவீங்க. ஆனாலும் அரசாங்க வகையில எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்க பெறலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாகவே இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் காரியங்களில் அனுகூலங்களும் உண்டாக பெறலாம். முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்க பெறுவீங்க. எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கை இருக்கிறது. சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஆனா குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதே நேரம் குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாக பெறும். பிள்ளைகள் வகையில பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டம். உறவினர்களினுடைய வருகையும் அவர்களால உதவிகளும் உண்டாக பெறுவீங்க. நண்பர்கள் வகையில பிரச்சனைகளும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியமாகிறதுங்க. அதே நேரம் சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கவும் செய்யலாம். ஆனா சக ஊழியர்கள் அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. கூடுமான வரைக்கும் தங்களுடைய பணிகள்ல மட்டுமே கவனத்தை செலுத்த பாருங்க. உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அவர் கோபத்துல எதுவும் கூறினாலும் மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சுமாராக தாங்க இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். வீண் அலைச்சலும் அதனால மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகப்படுவீங்க. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடலாம்.
புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளவே வேண்டாங்க. அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அதே நேரம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகம் தரக்கூடிய வகையில் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருக்கிறது மிக மிக அவசியம். அதே நேரம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை நீங்க முறியடிக்கவும் செய்வீங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கலாம். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கவும் செய்யும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் வருகையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால பொறுமையுடன் இருப்பது அவசியமாகிறது. புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வாங்கி நீங்க மகிழ்ச்சியும் அடைவீங்க. குடும்பத்துடன் வெளி இடங்களுக்கு சென்று வருவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் எதிரிகளால பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படலாம். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் குரு பகவானினுடைய பலத்தால சமாளித்து விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப பெரியவர்களின் அறிவுரைகளின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. அலுவலகத்துல சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கலாம். பணிகளை அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கப் பெறுவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் தங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்துல தங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க.